பணமா பெரிது. கோவிந்தன் என்ற ஏழை சிறுவன் தன் சிறு வயதிலேயே பெற்றோர்களை இழந்துவிட்டான். எனவே அவனை அவனது தாய்மாமன் தன் வீட்டில் வைத்துக்கொண்டு வளர்க்கலானான். அவனது மாமி அவன் தலையில் எல்லா வேலைகளையும் சுமத்தினாள். கோவிந்தனின் மாமாவிற்கு செங்கமலம் என்ற மகள் இருந்தாள். கோவிந்தனுக்கு செங்கமலம் ஏற்ற பெண்தான் என ஊரார் பேசிக்கொண்டனர். அதற்கு ஏற்றது போல கோவிந்தன் கஷ்டப்பட்டு வேலை செய்த போதெல்லாம் செங்கமலமும் தன்னால் ஆன உதவியை செய்து வந்தாள். இதனால் செங்கமலத்திற்கு தன் மீது அளவு கடந்த ஆசை இருப்பதாக கோவிந்தன் நினைத்து கொண்டான். செங்கமலம் வளர்ந்து வயதான பெண் ஆனாள். கொஞ்சம் கொஞ்சமாக அவள் கோவிந்தனுடன் நெருங்கி பழகுவது குறையலாயிற்று. கோவிந்தனோ எப்போதும் போல அவளுடன் சகஜமாகவே பழகி வந்தான். ஒரு நாள் செங்கமலம் தனியாக உட்கார்ந்திருக்கும் போது கோவிந்தன் பூனை போல நடந்து போய் தன் இரு கைகளாலும் அவள் கண்களை பொத்தினான். இதை அப்போது அங்கு வந்து கொண்டிருந்த மாமி பார்த்துவிட்டு, நன்றாக இருக்கிறது, வயது பொண்ணோடு என்னடா விளையாட்டு, நாளைக்கு அவளுக்கு கல்யாணம் என்று நடந்து அவள் கணவன் வீட்டிற்கு போக வேண்டாமா? இப்படியெல்லாம் நீ செய்தால் அவளுக்கு கல்யாணம் எப்படி நடக்கும் என்றாள். அப்போது கோவிந்தன், அவளை நான் தானே கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன், அவள் ஏன் வேறு வீட்டிற்கு போக வேண்டும் என்று கேட்டான் அப்பாவித்தனமாக. அவனது மாமியோ, உன் அழகிற்கு கல்யாணம் வேறா? தண்டச்சோறு போடுவது போதாதா? இன்னொரு தடவை உன் கையை அவள் மீது பட்டால் உன் கையை ஒடித்து விடுவேன், ஜாக்கிரதை என கூறி செங்கமலத்தை இழுத்துக்கொண்டு அங்கிருந்து போய்விட்டாள். அவன் தன் தாய்மாமனிடம் நடந்ததையெல்லாம் சொல்லி, ஏன் மாமா, செங்கமலத்தை எனக்கு கல்யாணம் செய்து வைக்கப் போவதில்லையா என்று கேட்டான். மாமனும், போடா போ, கையில் கால் காசு இல்லாத உனக்கு அவளை எப்படி கொடுக்க முடியும்? உன்னால் நாலு காசு சம்பாதித்து குடும்பம் நடத்த முடியுமா என கேட்டான். கோவிந்தனும், நாலு காசு என்ன, நாலு லட்சம் கூட சம்பாதிக்க என்னால் முடியும். மனிதனுக்கு பணமா பெரிது, குணம்தான் முக்கியம். எனக்கும் செங்கமலத்தை கல்யாணம் செய்து கொள்ளவே ஆசை என்றான். மாமனோ, ஆசையாவது தோசையாவது அதெல்லாம் இல்லை, நீ நாலு லட்சம் சம்பாதித்து கொண்டு வா, நானும் உனக்கு செங்கமலத்தை கல்யாணம் செய்து வைக்கிறேன் என்றான். கோவிந்தனும், மாமா நான் சம்பாதித்து கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு உடனே அந்த வீட்டை விட்டு கிளம்பினான். ஆனால் வெளியே போனதும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பணம் சேர்ப்பது சுலபமல்ல என்று அவனுக்கு தெரிந்தது. நேர் வழியில் இல்லாமல் குறுக்கு வழியில் சம்பாதித்தாலே நிறைய பணம் சேரும் என அவன் கண்டான். ஒரு நாள் இரவு ஒரு ஊரில் அவன் ஒரு வீட்டு திண்ணை மீது படுத்திருந்தான். இப்பொழுது இரண்டு திருடர்கள் யார் வீட்டிலோ திருடிவிட்டு திருடிய பொருட்களை மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். சட்டென கோவிந்தன் எழுந்து அவர்களை வழிமறித்தான். அப்பொழுது ஒரு திருடன், தம்பி, நீ வீட்டிலே சொல்லிக் கொண்டு வந்து விட்டாயா என்று கூறி ஒரு குத்து விட்டான். ஆனால் கோவிந்தனோ சற்றும் பயப்படாமல் திரும்பி ஒரு குத்து விட்டான். அந்த ஒரே குத்தில் அந்த திருடன் கீழே விழுந்து விட்டான். மற்ற திருடனோ நடு நடுங்கிலானான். அப்பொழுது கோவிந்தன், உம், அது யாருடையது? எப்படி எடுத்து வந்தீர்கள்? ஏன் இப்படி கேவலமான பிழைப்பு பிழைக்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த திருடன், பணம் சம்பாதிக்க பல வழிகள் உண்டு. நிறைய பணம் வேண்டுமென்றால் இப்படிதான் திருடினால்தான் கிடைக்கும். பணம் சேர்த்து வைத்திருப்பவர்கள் மட்டும் நேர் வழியிலா சம்பாதிக்கிறார்கள்? பணம் எப்படி வந்தது என்று கேட்கவே கூடாது, எவ்வளவு வந்தது என்றே கேட்க வேண்டும் என்றான். அது கேட்டு கோவிந்தன், ஓஹோ, எனக்கும் நிறைய பணம் தேவை. உழைத்து உழைத்து பார்த்தேன், பணம் சேர்க்க முடியவில்லை. நானும் உங்கள் கூட்டத்தில் சேரட்டுமா என கேட்டான். அந்த திருடனும், ஆஹா, திருடர் கூட்டம் என்பதில் ஒரு கணக்கு கிடையாது. எவ்வளவு பேர் வேண்டுமானாலும் இருக்கலாம். இதில் வேலை காலி இல்லை என்ற பேச்சிற்கே இடமில்லை. உன்னை போல உடல் வலிமையும் தைரியமும் உள்ளவர்கள் எங்கள் கூட்டத்தில் சேர்ந்தால் நிறைய வருமானமே வரும் என்றான். கோவிந்தனும் அந்த திருடர் கூட்டத்தில் சேர்ந்து கொண்டான். அவனே கொஞ்ச நாட்களில் அத்திருடர் கூட்டத் தலைவனாகவும் ஆகிவிட்டான். கொள்ளையடித்து ஏராளமாக பணம் சேர்த்து மறைவிடத்தில் வைத்தான். அவன் கொள்ளையடித்ததிலும் சில விதிமுறைகளை கடைபிடித்து வந்தான். ஈவு இரக்கம் என்பதெல்லாம் காட்டி வந்தான். ஒரு முறை தன் மாமன் மகளான செங்கமலத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு ஏற்பட்டது. எனவே தன்னுடன் நான்கு திருடர்களை அழைத்து கொண்டு தன் மாமனின் ஊருக்கு சென்றான். யாவரும் பெரிய பணக்காரர்கள் போல பகட்டான உடை உடுத்தி சென்றனர். கோவிந்தன் தன் தாய் மாமனின் ஊரை அடைந்த போது அன்றிரவு செங்கமலத்திற்கு கல்யாணம் நடக்கப் போகிறது என தெரிந்து கொண்டான். செங்கமலத்தை மணக்கப் போகும் வாலிபனையும் அவனது தந்தையையும் கண்டு கோவிந்தன் திடுக்கிட்டு போனான். ஏனெனில் அவர்கள் இருவரும் பக்கா திருடர்கள். பணக்காரர்களாக நடித்து தன் மாமனுக்கும் பணத்தாசை காட்டிவிட்டார்கள் என கோவிந்தன் அறிந்து கொண்டான். உடனே தன் நண்பர்கள் நால்வரிடமும் அவன் ஏதோ கூறினான். அவர்களும் தலையை ஆட்டினார்கள். முகூர்த்தம் ஆரம்பமாகியது. புரோகிதர் மந்திரங்களை ஓதினார். வாத்திய இசை காதை பிளந்தது. எங்கும் பேச்சும் சிரிப்புமாக இருந்தது. மணப்பெண் ஒரு அறையில் இருந்தாள். அவளோடு வயதான ஸ்திரீ துணைக்கு இருந்தாள். ஒரு வேலையாள் வந்து அந்த வயதான ஸ்திரீயை யாரோ கூப்பிடுவதாக சொல்லவே அவள் எழுந்து போனாள். சற்று நேரத்திற்கெல்லாம் இன்னொரு வேலையாள் வந்து செங்கமலத்திடம், உன்னை பார்க்க யார் வந்திருக்கார்கள் தெரியுமா? வந்து பார் என்று கூறி வீட்டின் பின்புறம் அழைத்து போனாள். சற்று நேரத்திற்கெல்லாம் புரோகிதர் கல்யாண பெண்ணை அழைத்து வாருங்கள் என்றார். எல்லாரும் ஓடினார்கள். ஆனால் பெண்ணை காணோம்.
முகூர்த்த வேலை போய்விட்டது. ஒரே கூச்சலும் குழப்பமுமாக இருந்தது. எல்லாரும் களைத்து படுத்தனர். அப்பொழுது மணமகனும் அவன் தந்தையும் அந்த வீட்டில் கிடைத்ததையெல்லாம் எடுத்து மூட்டை கட்டி கொண்டு இருட்டோடு இருட்டாக கிளம்பினர். அவர்கள் கொஞ்ச தூரம் போனதுமே கோவிந்தனும் அவனது ஆட்களும் சேர்ந்து அவர்கள் மீது பாய்ந்து அவர்களை பிடித்து வந்தனர். கோவிந்தன் தன் மாமனிடம், மாமா, என்னை விட இவனா நல்ல மாப்பிள்ளை என்று கேட்டான். அப்பொழுது கோவிந்தன் மாமன் உண்மை தெரிந்து கொண்டு, கோவிந்தா, நீதான் சமயத்தில் வந்து என்னை காப்பாற்றினாய். இல்லாவிட்டால் செங்கமலத்தின் வாழ்வே பாழாகி இருக்கும் என்றான். அப்போதே கோவிந்தனுக்கும் செங்கமலத்திற்கும் அதே பந்தலில் கல்யாணம் நடந்தது. கோவிந்தனும் திருடர் கூட்டத்தை விட்டு வந்து தன் மாமன் வீட்டிலேயே செங்கமலத்துடன் சுகமாக இருந்து விவசாயத்தை கவனித்துக் கொண்டு வாழ்ந்தான். நன்றி, வணக்கம்.